ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த கிருத்திகை ரொம்ப ஒரு விசேஷமான நாள் தான். ஏன் விசேஷமான நாள் அப்படின்னு சொன்னிங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உகந்த ஆடி கிருத்திகைக்கு ஈடு இணையான ஒரு நாள் எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த தை கிருத்திகை தான். சாதாரணமாக நீங்கள் கிருத்திகை வழிபாடு செய்கிறவங்க எப்பவும் போல் நார்மலாக ஒரு மணப்பலகையை வச்சு அருங்கோண கோலம் போட்டு சரவண பவன் அதில் எழுதிட்டு முருகனோட திருவுருவ படத்தை வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சுக்கோங்க. சக்கரை பொங்கல் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த பிரசாதம் ஒரு ஸ்பெஷலான பிரசாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திணை அரிசியில் துள்ளு மாவு தான் செஞ்சுருக்கேன். இது எதுக்குன்னு நான் அப்புறம் சொல்லிக்கிறேன். ஒரு ஆறு வெற்றிலையை வச்சு நல்லா நடுவில் ஒரு தீபத்தை ஏற்றிக்கோங்க. இது சாதாரணமாக கிருத்திகை வழிபாடுக்கு உகந்த ஒரு பூஜை தான். ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை, அப்புறம் குழந்தை பேர் எங்களுக்கு இல்லை, சொந்த வீடு நிலம் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்ன பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை வழிபாடை நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கிருத்திகை வழிபாடு குறைஞ்சது ஒரு ஆறு கிருத்திகை வழிபாடாவது நீங்கள் செய்யணும். அந்த ஆறு மாதத்திற்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும்னு சொல்கிறத விட நல்ல ஒரு தகவல் கண்டிப்பாக காதுலையாவது நீங்கள் கேட்பீங்க. சரி வாங்க, அவங்களுக்குன்னு உரிய ஸ்பெஷல் என்னன்றதை பார்த்துடலாம். காலையிலேயே இந்த பூஜையை நம்ம ஆரம்பிச்சுக்கிறணும். குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மனமுருகி முருகப்பெருமான இந்த ஒரு விரதத்தை நீங்கள் ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருஷம் இதே கிருத்திகைக்குள்ளே உங்களுக்கு அந்த சந்தான பாக்கியத்தை அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. அதிகாலையிலேயே எந்திரிச்சிட்டு தலைக்கு குளிச்சுட்டு ஒரு மணப்பலகையை போட்டு முதல்ல நான் சொன்ன மாதிரி அருங்கோண கோலம் போட்டுட்டு சரவண பவன் அதில் எழுதிருங்க. முருகனோட திருவுருவ படத்தை வச்சுட்டு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு எடுத்து வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவினால் நல்லா அலங்காரப்படுத்திக்கோங்க. ஆறு வெற்றிலை ஆறு தீபம் ஏற்றிக்கோங்க. நான் இதில் காமிக்கணுன்றதுக்காக ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும்தான் ஏற்றிருக்கேன். ஆறு வெற்றிலை வச்சு ஆறு வெற்றிலை மேலேயுமே சந்தன குங்குமம் பூ வச்சுட்டு அது மேலே ஆறு நெய் தீபம் நல்லா ஏற்றிக்கோங்க. சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செஞ்சுட்டு இன்னொரு ஸ்பெஷலான நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திணை அரிசியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு துள்ளு மாவு இடிக்கிறது மாதிரி செஞ்சுக்கிறணும். அதில் ஏலக்காய் சுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை அதோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துக்கோங்க. தேனும் திணையும் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு அதி அற்புதமான ஒரு நெய்வேத்தியம். தூபமெல்லாம் காமிச்சு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கையில் புஷ்பத்தை வச்சுக்கிட்டு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அப்படின்ற மந்திரத்தை ஒரு ஆறு முறை முருகனுக்கு நல்லா சொல்லி போற்றி, இன்னும் உங்களுக்கு என்னென்ன ஸ்லோகம் தெரியுமோ எல்லா ஸ்லோகத்தையும் சொல்லி முடிச்சிருங்க. இந்த பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. மறுபடியும் மாலை நேரத்தில் ஒரு ஆறு மணிக்கு இதே பூஜையை மறுபடியும் செய்யுங்க. இடையில் காலையில் இந்த பூஜையை முடிச்சுட்டு பக்கத்தில் முருகன் கோவிலுக்கு போய் விளக்கேற்றிட்டு வந்துடுங்க. எந்த சாப்பாடும் சாப்பிடக்கூடாது. பால் பழம் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கரலாம். ஆறு மணிக்கு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஆகாரம் சாப்பிட்டுக்கரலாம். இந்த முருகனோட அனுகிரகத்தில் உங்களோட ஒவ்வொருத்தரோட கோரிக்கையும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.